Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நானே வந்து எப்படா நான் அப்லோட் பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ இன்றைக்கான டைம் கிடச்சிச்சு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்னுடைய மாடி தோட்டத்தில் பூத்திருக்க வளர்ந்துருக்க சாமந்தி செடியை வந்து எப்படி வந்து பதியம் போட்டு நம்ம எப்படி இந்த மாதிரி பூக்கள் நிறைய பறிக்கலாம், நிறைய வந்து நம்ம எடுக்கலான்றதுக்கான வீடியோ தான். அதுக்கு வந்து என்னென்ன உரங்கள் போட்டிருக்கேன், என்ன மாதிரி பூச்சி தாக்குதல் வரும், என்ன மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் வந்து பதியம் போடலாம், ஒரு செடியை வந்து பல செடியை எப்படி உருவாக்கலான்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அண்ட் எதனா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட்ல கொஸ்டின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் கலர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் கலர் மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் கிட்ட இந்த பிளான்ட் வச்சிருக்கேன். ஒரு பிளான்ட் தாய் செடி நான் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளான்ட்ஸ் தான் பல்லாவர சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு 5 கலர்ஸ் வந்து வந்தேன். பட் ஒரு 2 கலர்ஸ் மட்டும் தான் எனக்கு மேக்ஸிமம் வந்தது. இன்னொரு பிளான்ட்டும் வந்தது, பட் அது இறந்துச்சுங்க. ஸோ அது மூலியமாவே நான் எவ்வளோ செடிகளை நான் வளர்த்து வச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்களேன். இது என்னால் மட்டும் இல்லைங்க, உங்களாலேயும் முடியும். ஸோ நான் எப்படி சொல்றதுன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்து பாருங்க வீடியோவை. ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்கலவை ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து நான் இன்பிட்வீனில் உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோட இன்பிட்வீனில். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிளைகளை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பூ பூக்காத கிளைகளாக பார்த்து உடச்சி எடுங்க. மொட்டு வர சீசனில் உடச்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வளராது. ஸோ வந்து இலைகள், அதாவது கிளையோட நுனியை மட்டும் உடச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முத்துன செடி இருந்தாலும் நீங்கள் உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை வந்து சில கிளைகள் வந்து கீழே வந்து வேர்களை வரும், அதை கூட நீங்கள் கிள்ளி எடுத்துக்கலாம். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நுனி தான் எடுத்திருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து நிறைய ரோஸ் பிளான்ட்ல அந்தந்த செடியில வந்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சிருவாங்க. ஸோ அதையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு மட்டும் பதியம் போடுறதுக்கு நான் உடச்சி எடுத்திருக்கேன். மித்ததை வந்து தனியாகவே நான் பிளான்ட் நட்டுட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதியம் வந்து நீங்கள் எப்போ போடணும்னா மழை சீசனில் மட்டும்தான் போடணும். தயவு செஞ்சு வெயில் சீசன்லேயோ பனி சீசன்லேயோ போட்டுறாதீங்க. ஸோ இது ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ஈர மண்ணில் ஆல்ரெடி மண் கலவை ரெடி பண்ணி வச்சிருக்க மண்ணில் வந்து இந்த மாதிரி வச்சு கிளைகளை வந்து கணுக்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சிருங்க. கணுக்கள்னா ஒன்றும் இல்லைங்க, ஜாயிண்ட் தாங்க. அந்த கிளையை உடச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருக்க ஒரு first joint or second joint வந்து மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சிருங்க. இது மழை காலன்றனால நீங்கள் டைரெக்டாக வந்து சன்லைட் படுற மாதிரி வைக்கலாம். ஏன்னா சன்லைட் நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இதே நீங்கள் வெயில் காலத்தில் போடுறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெயில் காலத்தில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் நீங்கள் வெயில் காலத்தில் போடுறீங்கன்னா நீங்கள் வெயில் காலத்தில் போடும்போது நீங்கள் நிழல் பகுதியில் எடுத்து வச்சிருங்க. செமி ஷேடில் படுற மாதிரி மட்டும் வைங்க. ஒரு 1 hour மட்டும் வெயில், அதுவும் டைரக்ட் வெயில் இல்லாமல் படுற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து துளுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் இப்போ மழை காலத்தில் போட்டுமே எனக்கு வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. மழை காலத்துல வச்சோன்னே உடனே உங்களுக்கு துளுக்காது. ஸோ நான் ஆல்ரெடி வந்து எடுத்த ரோஸ் செடியிலேருந்து எடுத்த பிளான்ட்டை வந்து தனியாக வந்து ஒரு ஆல்ரெடி இருக்கிற சாமந்தி பிளான்ட்லேயே வந்து நட்டு வச்சுட்டேன். ஸோ அதை வந்து மண்ணை நல்லா கலரிட்டு நீங்கள் நட்டு வச்சீங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சிரும். ஏன்னா மண் வந்து கொஞ்சம் இறுக்கி போயிருக்கும். ஸோ அதனால மண்ணை வந்து நல்லா வந்து லூஸ் பண்ணிட்டு வைங்க. நான் மழை காலத்துல வச்சுமே என்னுடைய சாமந்தி செடியோட பிளான்ட்டோட நிலைமை பாருங்க. வச்ச உடனே கண்டிப்பா வாடிடுங்க. அதுல வந்து நீங்க ஒரு 20 பிளான்ட் வைக்கிறீங்கன்னா அதிகபட்சம் 10லேருந்து 15 வந்து முளைக்குங்க. ஸோ லக்கு பை லக்கா இருந்தா உங்களுக்கு 20 பிளான்ட்டுமே முளைச்சிரும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா நான் வச்சது வந்து ஒரு 30 பிளான்ட்ஸ் இருக்கும். எனக்கு வந்து ஒரு 20லேருந்து 15லேருந்து 20 பிளான்ட்ஸ் தான் எனக்கு வந்தது. ஸோ சைடில் இருக்க இலைகள்லாம் கொட்டி விட்ருங்க. அது வந்து நேச்சர் தான் அது. ஏன்னா அதுக்கு வந்து காம்புக்கு மட்டும் தண்ணி போகணுன்றதுக்காக சைடில் இருக்க இலைகள்லாம் உதுத்து விட்டுரும். அப்போதான் உங்களுக்கு வந்து சைடில் வந்து நிறைய வந்து துளுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் தண்ணி வந்து அது எடுத்து சத்துக்கள் எடுத்து அது வந்து இலைகளுக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு அது வந்து கொடுக்குற அளவுக்கு அதுக்கு வந்து அவ்வளோ ஸ்டாமினா இருக்காது. ஏன்னா நம்ம வந்து வேர்கள் இல்லாத கிளைகளை தான் உடச்சி வச்சிருக்கனால அது பெரும்பாலும் வந்து என்ன பண்ணுங்கன்னா இலையை வந்து உதிர்த்து தான் விடும். அதனால பயப்படாதீங்க. பட் வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து ரொம்ப நச்சு நச்சுன்னு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ட்ரையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. வெயில் சீசனில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ நான் இதை வச்சு ஒரு 2 வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பராக வந்து துளுத்து வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா எனக்கு அப்போ மொட்டை எடுக்கிற சீசனும் கரெக்டான சீசன்றனால எனக்கு வந்திருக்க எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து நிறைய பட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து டெய்லி இதோடைய அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோவில் வந்து காட்டுறேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் செடிங்க இது. ஸோ தாய் செடியிலேருந்து தான் நான் வந்து குழந்தைங்க செடி மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து பூக்கள் வந்து பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாள் ஆச்சுங்க நமக்கு வந்து நம்ம வச்ச செடி துளுத்து நமக்கு மொட்டு வர்றதுக்கு. பட் வந்து தாய் செடியில வந்து சீக்கிரமாக மொட்டு எடுத்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலர் சாமந்தி தான். என்கிட்ட பர்பிள் கலர் சாமந்தியும் இருக்குது. ஸோ நான் என்னுடைய பிளான்ட்டுக்கு கொடுக்குற ஸ்பெஷல் ஊட்டச்சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, இன்னொரு ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். ஸோ பஞ்சகாவியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு ஒரு 3 ml 5 ml வந்து எடுங்க. பஞ்சகாவியான்றது ஒன்றுமே கிடையாதுங்க, நேச்சர் ஃபர்டிலைசர் தான். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பால் சம்மந்தப்பட்ட ஒரு 5 இருக்குங்க. அதாவது மாடு சம்மந்தப்பட்டது சாணம், பால், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி 5 வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நமக்கு வந்து செடிங்களுக்கு உரமாக கொடுப்பாங்க. ஸோ அதனால செடிகளுக்கு வந்து மேலே தெளிச்சாலுமே உங்களுக்கு சூப்பராகவே இதில் இருக்கிற பூச்சிகள் வந்து போயிடும். ஸோ அதனால வரி பண்ண வேணாம். ஏன்னா இதுலையுமே பூச்சி தாக்குதல் வரும். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோட எண்டில் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பஞ்சகாவியம், மீன் அமிலம் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேப்பெண்ணெய் வந்து பூச்சி தாக்குதல் வந்து தெளிக்கலாம். பட் ரூட்டுக்கும் இலைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபர்டிலைசர்னா பஞ்சகாவியம் அந்த மீன் அமிலம் தான். கண்டிப்பாக இது ரெண்டுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வந்து அந்த மொட்டுக்கள் சூப்பராக வந்துச்சுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க செடி தாங்க. ஸோ நான் பதியம் போட்ட செடி எல்லாமே எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கு பாருங்க. உங்களுக்கும் இதே மாதிரி க்ரோத், இதே மாதிரி உங்களுக்கு பூ வந்து உங்கள் தோட்டத்தில் பூக்கணும்னா கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு தாய் பிளான்ட் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க, இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட க்ரோத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் கிள்ளி கிள்ளி வச்சு மழை சீசனில் வந்து நீங்கள் ஒரு செடியை பல செடி ஆக்கிடலாம். ஆக்சுவலாக இது நான் மாடி தோட்டத்தில் ஒரு நார்மல் டப்பில் தாங்க வச்சுருக்கேன். அதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா நம்ம தரையில் வச்சா இந்த பிளான்ட் எந்த அளவுக்கு வரும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஸோ எனக்கு வந்து மண் தரையிலனால நான் மாடியில் வச்சிருக்கனால எனக்கு அவ்வளோ செழிப்பாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மண் தரையாக இருந்தால் இந்த மாதிரி செடிகள் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி மண் தரையில் வைங்க. உங்களுக்கு வந்து அப்படியே படர்ந்து படர்ந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வேர்கள் விழுந்து நிறைய பிளான்ட் ஆகும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடுங்க, நான் சொன்ன பதியம் மெத்தட். இன்னொரு மெத்தடும் நான் பண்ணுவேங்க. இன்னொரு மெத்தட் வந்து எனக்கு வந்து ரேராக தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. பட் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மெத்தட் தான் எப்போவுமே எனக்கு சக்ஸஸ் ஆகும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்து இது வந்து தாய் செடின்னு வச்சிங்கன்னா அதில் வந்து மண் வந்து நீங்கள் ஈரமாக்கி வச்சுக்கோங்க. ஈரமாக்கிட்டு அந்த கிளையை வந்து நீங்கள் அப்படியே சாய்ச்சி மண்ணுக்குள்ளே போயிட்டு அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்து அது மேலே போட்டு ஒரு கல் மட்டும் எடுத்து வச்சிருங்க. ரொம்ப பெரிய கல் வேணாம். அந்த கிளையை வந்து வெயிட் தாங்குற அளவுக்கு ஒரு கல் மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கணுக்கள் வந்து மண்ணில் பதிஞ்சு உங்களுக்கு சூப்பராகவே வந்து வேர்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். இதுவுமே ட்ரை பண்ணலாம். பட் எனக்கு மேக்ஸிமம் அந்த மெத்தட் தான் நிறைய டைம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. நான் சாமந்தி பர்டிகுலர் சாமந்தி செடிக்குன்னு இல்லைங்க, எல்லா செடியுமே நான் அதாங்க பண்ணுவேன். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ஒரு கிளையை கிள்ளி அப்படியே நட்டு வச்சிருவாங்க. இல்லை பூ பறிக்கும் போது ஏதோ ஒரு கிளை உடஞ்சிருதா அதை அப்படியே எடுத்து நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே வந்து ஈர மண்ணுக்குள்ளே ஒரு நிழலான பகுதியில் டைரக்ட் சன்லைட் படாத மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே பதியம் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி நான் வச்சுட்டு கிளைக்கு மேலே ஒரு செங்கலை மட்டும் எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ இதில் வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து யூஸ்வலாகவே வந்து சாமந்தி வந்து மழை டைமில் வந்து கீழே நிறைய வேர்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால எனக்கு அதுலேயுமே வேர்கள் வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய பூக்களும் விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பூ பூத்துன்னா நான் வீட்டுக்கு பூ வாங்க வேண்டிய எனக்கு அவசியமே இருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முழத்துலேருந்து 2 முழம் அளவுக்கு எனக்கு பூ பூக்கும். நம்ம சிங்கிளாகவும் வைக்கலாம், இல்லைன்னா பூ மாலை மாதிரி கட்டி கூட நீங்கள் போடலாங்க. ஸோ வந்து இது வந்து டே பை டே நான் எடுத்த வீடியோஸை நான் உங்களுக்கு அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மொட்டுலேருந்து இப்போ பூக்கள் விரிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு செடி செழிப்பாகவும் இருக்குது, பூக்கள் எந்த அளவுக்கு வீரியமாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும். சாமந்தி பிடிச்சிருக்கு, இந்த சாமந்தி உங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் வச்சிருக்கிறது வந்து இந்த மாதிரி பர்பிள் அண்ட் வந்து எல்லோ கலர் தான் வச்சுருக்கேன். இன்னொரு சாமந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எல்லோவாக இருக்கும். எனக்கு வந்து சைடில் ஒயிட்டு அந்த சென்டரில் தான் எல்லோ மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா இந்த மாதிரி சாமந்தி வந்து கிடைக்க மாட்டேது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஊட்டியில் இருக்கவங்களாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து எப்படி அவங்களுக்கு அதை சென்ட் பண்ணி விடுறதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியலைங்க. சாரி கேட்டவங்க எல்லாருக்கும். ஏன்னா எனக்கு வந்ததுன்னா நம்ம 4 பேர் கொடுக்கறது தப்பு இல்லை. ஸோ இது வந்து சாமந்தி சூரியகாந்தி மாதிரி இருக்குது, அதனால வந்து எனக்கு கொடுங்க, எனக்கு கிடைக்க மாட்டேது அப்படிலாம் சொல்லி என்கிட்ட நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் அனுப்ப முடியல. இன்னொரு விஷயம், இதில் வந்து விதைகள் வர்றது கிடையாதுங்க. இது கிளை மூலியமாக தான் முளைக்குது. அப்படியே வந்து நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கீங்க, இல்லை சென்னை நியர்பைல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பல்லாவரம் சந்தைக்கு வாங்க. இது நான் பல்லாவர சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ கண்டிப்பாக பல்லாவர சந்தையில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இதில் வர மேஜர் இஷ்யூ பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல் தான் வரும். ஸோ புழு தாக்குதலுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நான் சொன்ன மீனமிலம், பஞ்சகாவியம், வேப்பெண்ணெய் அதை நீங்கள் 3 ஸ்ப்ரே பண்ணாலே போதும். எதனா ஒன்று ஸ்ப்ரே பண்ணணும். இதே வந்து நீங்கள் இப்போ பஞ்சகாவியம் தெளிக்கிறீங்கன்னா அப்படியே செடி மேலேயே நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து குட்டி குட்டியாக வெட்டிக்கிளி வரும். இதில் பெரிய தாய் வெட்டிக்கிளி இருந்தது. எங்கள் அம்மா அது ஒன்றும் பண்ணாத விடுன்னு சொன்னாங்க. பட் அது வந்து குட்டி போட்டு ரொம்ப பெரிய இந்த செடி ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிடுச்சு. பட் வந்து அது அதுக்கப்புறமா மேலே வந்து பஞ்சகாவியம் தெளிச்சதுனால அது மேக்ஸிமம் அந்த நெடிக்கு வந்து போயிடுச்சு. ஸோ வந்து பஞ்சகாவியம் மீனமிலம் நெடிக்க வந்து பூச்சிகள் வந்து இறந்துரும். அந்த புழு அதையும் மீறி பண்ணதுன்னா வேப்பெண்ணெய் மட்டும் நீங்கள் வந்து நார்மல் வேப்பெண்ணெய் வாங்குறீங்க, எதுவும் மிக்சடு வேப்பெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் வேப்பெண்ணெயை வந்து 1 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 2 ml அந்த மாதிரி விட்டுருங்க. 2 ml விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு ஷாம்பு மட்டும் ஆட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு போயிடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு செட்டாகவே வந்து சோப்பு கட்டை இந்த மாதிரி நீம் ஆயில் இதெல்லாம் சேர்ந்தாப்புலேயே உங்களுக்கு வந்து விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நர்சரியில் கேட்டு பார்த்து கூட நீங்கள் வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். பட் நான் மேக்ஸிமம் வந்து பஞ்சகாவியம் மீனமிலம் தெளிக்கும் போது அந்த நெடிக்கே வந்து அது போயிடும். ஸோ இவ்வளோதாங்க இதில் வர மேஜர் இஷ்யூஸ். அண்ட் இதுக்கு என்னென்ன உரங்கள் போடணும்னு சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். சாமந்தி வந்து வீட்டில் வந்து வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமிக்கு நீங்கள் பூ வாங்கணும்னு அவசியமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து சாமந்தி செடி எங்கன்னா கிடச்சா வாங்கி வைங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து சாமந்தி செடி இல்லாமல் ரோஸ் பிளான்ட்ஸ்னு சில ரோஸ் பிளான்ட் வந்து எது எது அதிகமாக பூக்கள் தருன்றதை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ரீசெண்டாக கூட போட்டிருக்கேன் ஒரு 4 டேஸ் முன்னாடி. உங்களுக்கு அந்த லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன் நான். வேணுன்றவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வெட்டிக்கிளி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லி கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது உங்கள் கண்ணில் போடும். ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, உன் வீட்டில் மட்டும் வளருது, என் வீட்டில் வரவே மாட்டேங்குது, நான் நீ சொல்கிற எல்லாத்தையும் தான் போடுறேன்றாங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து அதுங்கிட்ட வந்து பராமரிப்பு வந்து கூட இருக்கணுங்க. ஸோ டெய்லி வந்துங்களை வந்து ஒரு 15 to 20 minutes ஆகுது அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதனால வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நல்லா குறையுங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செடிங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கூட ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மூலியமாகவே நமக்கு நிறைய வந்து பூக்கள் வந்து கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். என்னம்மா நீ சொல்லிகிட்டே இருக்க, எங்களுக்கு தெரியாதா, அது எப்படி வரும், அதுங்களுக்கு எப்படி உயிர் இருக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க. அதுங்கிட்ட நீங்கள் பேசி பாருங்கள். நீங்கள் வேணுன்றதை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அதுங்க தரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் கிட்ட வந்து மொட்டு வராத பிளான்ட்ஸ் கிட்டலாம் நான் போய் பேசியிருக்கேன். எனக்கு நிறைய வந்து அந்த மாதிரி பிளான்ட் வந்து பூக்கள் கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் Jeeva Lifestyle vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து நிறைய வந்து பிளான்டிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ என்ன மாதிரி விதை உரங்கள் போடணுன்றதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். மண்கலவை வந்து இதுக்கு என்ன ரேஷியோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மல் ரோஸ் பிளான்ட்டுக்கு எடுக்கிற ரேஷியோ தான் எடுத்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பங்கு மண்புழு வரும். அண்ட் உங்களுக்கு வந்து ஒரு பங்கு செம்மண் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கோகோபீட் ஒரு பங்கு, ஈக்குவல் ரேஷியோ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 பங்கு கோகோபீட் எடுக்கலாம். பட் வெயில் சீசனாக தான் உங்களுக்கு அக்செப்ட் ஆகும். இதே மழை சீசனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து தண்ணி ரொம்ப ஊறி வேர்கள் வந்து இறந்துரும். ஸோ அதனால நான் எல்லாமே ஈக்குவல் ரேஷியோ எடுத்திருக்கேன். மண்புழு உரம் என்ன நீங்கள் வந்து 1.5 பங்கு வேணால் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இதில் வர மாடி தோட்டத்தில் வந்து இந்த பூக்களை பார்க்கறது ஒரு சந்தோஷங்க. நமக்கு அதுங்களை பராமரிக்கிறது ஒரு ஹாப்பி, அண்ட் அதுங்களுக்கு உரங்கள் போடுறதும் ஒரு ஹாப்பி. அதை விட வந்து அந்த பூக்களை பறிக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. அது எந்த பூக்களாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். அது ஏன்னு தெரியாது. அந்த பூக்களை பறிக்கும் போது நமக்கு எந்த ஒரு மைண்ட்லேயுமே வந்து எந்த ஒரு விஷயமே ஓடாது. அவ்வளோ வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்க மேலே தான் வந்து அவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்களும் வந்து இந்த பிளான்ட்டை வாங்கி வளங்க. பூக்கள் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் பராமரிப்பும் நான் சொல்லிட்டேன், பராமரிப்பும் ரொம்ப சுலபம். என்ன உரங்கள் போடணுன்றதையும் சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஈஸியாக நம்ம வீட்டு தோட்டத்துலையும் மாடி தோட்டத்துலையும் நம்ம வளர்க்கலாம். ஸோ மறக்காமல் வாங்கி வளங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம Jeeva Lifestyle vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போயிட்டு சேனல்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து வீடியோஸை வந்து செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோஸ் பார்த்துக்கோங்க. இப்போ 4 டேஸ்க்கு முன்னாடி கூட நான் வந்து ரோஸ் பிளான்ட் வீடியோஸ் போட்டிருந்தேன். என்ன மாதிரி ரோஜா செடிகள் நீங்கள் வாங்கி வைக்கணும்னு அந்த வீடியோஸுமே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டிகிட்டு இருக்கோம். மாலை வந்து நார்மலாகவே நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். அப்படின்னாலும் ஊசி நூல் வச்சு கூட நீங்கள் மாலை வந்து மாலை மாதிரி தொடுத்துக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 முழத்துலேருந்து ஒரு 3 முழம் வரைக்கும் வரும்னு வைங்களேன். ஸோ கண்டிப்பாக வந்து வேணுன்றவங்க வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 செடி 100 ரூபாய்க்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.